இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் புத்தாண்டில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. டிஜிட்டல் இந்தியாவிற்கு மாறி வரும் நம் நாட்டில் யூபிஐ பேமெண்ட்ஸில் ஒரு சில நிபந்தனைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இன்றைய காலகட்டங்களில் அதிகபட்சமாக பண பரிவர்த்தனைகள் G pay, Phonepe, U P I போன்ற செயலிகள் மூலம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இதற்காக சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. G pay, Phonepe, U P I போன்ற செயலிகள் மூலம் நீங்கள் ஒருவருக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்பினால் மறுபடி அனுப்பும்போது நாலு மணி நேரம் கழித்து தான் அனுப்ப முடியும் என்ற நிபந்தனைகள் விதி விதிக்கப்பட்டுள்ளன. அது நீங்கள் அனுப்பிய அவருக்கே திரும்ப அனுப்ப அனுப்புவதற்கும் அல்லது வேறொருக்கு நீங்கள் அனுப்ப வேண்டுமானாலும் ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் ஒருவருக்கு பணம் அனுப்பிவிட்டால் மறுபடி நீங்கள் அவருக்கே அனுப்பினாலும் வேறொருக்கு அனுப்ப வேண்டுமானாலும் நாலு மணி நேரம் கழித்து தான் அனுப்ப முடியும். G pay, Phonepe, U P I, paytm போன்ற செயலிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒரு வருடத்திற்கு மேல் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் இருந்தால் அவர்களது கணக்கு செயலிழக்கப்படும். மருத்துவம், கல்வி நிறுவனங்களில் ஒரு லட்சம் வரை பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு இருந்தது. இதுக்கு முன்பாக அது மாதிரி இருந்தது. ஆனால் இனிமே மருத்துவம், கல்வி நிறுவனங்களில் ஐந்து லட்சம் வரை பண பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் என்ற உச்சவரம்பு அதிகப்படுத்தியுள்ளது. யூபிஐ மூலம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பண பரிவர்த்தனை செய்யும் வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கு ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் பண பரிவர்த்தனை கட்டணம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஜப்பானில் உள்ள ஹிட்டாச்சி நிறுவனத்துடன் இணைந்து யூபிஐ ஏடிஎம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதில் உங்கள் வங்கி கணக்கிலிருந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து உங்கள் பணத்தை நீங்கள் எடுக்கலாம் என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.